அடுத்த நிமிடம் அதற்கான நிதியை ஒதுக்கி இருக்க வேண்டும். ஏற்கனவே அவர்கள் கொடுத்த நிதி தான் இங்கே இருக்கிறதே ஒழிய இந்த பேரிடருக்காக இதுவரை ஒரு நயா பைசா வரவில்லை. அதை தமிழக காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது, தமிழக மக்களும் கண்டிக்கிறார்கள். இதை போன்ற அரசியல் ஏற்புடைய அரசியல் அல்ல என்பதை மத்திய அரசுக்கு நாங்கள் நினைவுபடுத்துகிறோம்.
சார், தமிழக அரசு பல்வேறு நிவாரணப் பணிகளை முன்னெடுத்து நடத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில பாஜக தலைவர் தொடர்ந்து இந்த நிவாரணப் பணிகளை வந்து விமர்சனம் செய்துட்டே வராரு. ஆனா மத்திய அரசிடம் வந்து எந்த நிதியும் பெறாத இந்த சூழ்நிலையில தொடர்ந்து தமிழக அரசை விமர்சனம்
நீங்கள் பாரதிய ஜனதா என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர்களுடைய ஆட்சி அங்கே இருக்கிறது. எனவே தமிழக பாரதிய ஜனதா தலைவர்கள் மோடிக்கு ப்ரெஷர் கொடுத்து இந்த நிதியை வாங்கணும். வாங்கிட்டு சொல்லுங்கள், நாங்கள் வாங்கி கொடுத்தோன்னு சொல்லுங்கள். இவங்க நேரில் போய் பார்க்கட்டும், பார்த்து ஒரு மகஜர் தரட்டும், உடனடியாக தமிழ்நாட்டுக்கு இந்த நிதியை ஒதுக்குங்கள் என்று பிரதமரை கேட்கட்டும். அப்படி கேட்டாங்கன்னா மாநிலத்திற்கு அவர்கள் உதவி செய்வதாக அர்த்தம். இங்கே உட்காந்துக்கிட்டு விமர்சனம் பண்ணுறதுனால என்ன பலன் இருக்கிறது? எந்த பலனும் கிடையாது. உங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது, உங்களுடைய அதிகாரம் அங்கே இருக்கிறது, அங்கே போகலாம், நீங்களும் முயற்சி செய்யலாம், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். தேவலாம் அந்த கட்சியும் ஏதோ முயற்சி செஞ்சுருக்காங்கன்னு. நீங்கள் எந்த முயற்சியுமே செய்யாமல் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற வேலையை குறை சொல்லிக்கிட்டு இருப்பது ஒரு பேரிடர் காலத்தில் ஏற்புடையது அல்ல. மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள்.
நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வராங்க. பிரதமர் அவர்கள் அவைக்கு வராமையிலேயே இந்த கூட்டத்தொடர் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
பிரதமர் அவைக்கு வருவது கிடையாது, பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்திப்பது கிடையாது, பிரதமர் பிரச்சனைகளுக்கு பதில் சொல்வது கிடையாது. ஆனாலும் அவர் பிரதமராக இருக்கிறார். நீங்கள் வந்து இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டதே கிடையாது. உலகத்தில் நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்குன்னா ஹிட்லருடைய பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. ஹிட்லருக்கு பிறகு மோடியுடைய பாராளுமன்றத்தில் தான் இது நடக்குது. பாராளுமன்றம் என்பது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சார்ந்தது தான். எதிர்கட்சி இல்லாத பாராளுமன்றம் பாராளுமன்றம் அல்ல. அதற்கு பாராளுமன்றம் என்கின்ற இலக்கணமே தகாது. நீங்கள் ஒரு பாராளுமன்றம்னா எதிர்கட்சி எதிரில் அமர்ந்திருக்கணும், அவங்க கேள்வி கேட்கணும், அரசாங்கம் பதில் சொல்லணும். கேள்வி கேட்கவே ஆள் இல்லை, நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அதற்கு எப்படி பாராளுமன்றம் என்கின்ற பெயர் வரும்? இது ரொம்ப அநியாயம், அதர்மம், ஜனநாயகத்திற்கு விரோதமானது. இந்த நாட்டில் ஒரு ஜனநாயகத்தை ஏற்படுத்த நாம் இரத்தம் சிந்தி இருக்கிறோம். இந்த சுதந்திரம் தானாக வந்துள்ள இந்த ஜனநாயகத்தை எளிதாக நாம் பெற்றுவிடவில்லை. பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிறை கம்பிகளுக்கு பின்னே இருந்திருக்கிறார்கள், செக்கிழுத்திருக்கிறார்கள், கல்லுடைத்திருக்கிறார்கள். அந்த ஜனநாயகத்தை இன்றைக்கு மோடி நசுக்குகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்திய பாராளுமன்றத்தில் நடைபெறுகிற இந்த கொடுமைகள் உலகம் முழுவதும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுடைய மக்களால் பார்க்கப்படுகிறது என்பதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன்.